يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலா அவனுடைய மார்க்கமான தூய இஸ்லாத்தில் அல்லாஹ் அவன் நமக்கு தூய்மையான நேர்மையான ஒரு சத்திய மார்க்கத்தை கொடுத்து இந்த மார்க்கத்துக்கென்று இருக்கக்கூடிய ஒரு அழகிய வழிமுறை சட்டங்களை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் அவனுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக அல்லாஹ் நமக்கு தந்த அழகிய வழிமுறை சட்டத்துக்கு பெயர்தான் ஷரியா. ஷரியத் என்பது இந்த உலகத்தில் மனிதர்கள் உருவாக்கியதல்ல. ஷரியத் என்பது அல்லாஹ் நமக்கு கொடுத்தது. இஸ்லாம் என்பது எப்ப இந்த உலகத்திற்கு நபி ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த துனியாவுக்கு வந்தபோதே அல்லாஹ்வுடைய மார்க்கமான இஸ்லாம் இந்த உலகத்துக்கு எப்படி ஆதம் நபியோடு வந்து விட்டதோ அதே போன்று ஷரியத் என்பது பல்வேறு காலகட்டங்களில் நபி ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களிலிருந்து இறுதி தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் இந்த ஷரியத் அல்லாஹ்வால் தரப்பட்டது. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டு சட்டங்களும் எல்லா மதங்களும் அந்த மதத்தின் சட்டங்களும் எல்லா நாடுகளும் அந்த நாட்டு அரசின் சட்டங்களும் மனிதர்களால் உருவாக்கப்பட்டது. இஸ்லாம் அல்லாஹுவால் நமக்கு தரப்பட்டது. இந்த இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய ஷரியா என்ற இஸ்லாமிய வழிமுறை சட்டங்கள் அல்லாஹ் நமக்கு கொடுத்தது. இந்த ஷரியத்தில் நாம நிலைத்திருக்க வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுகிறான். எந்த ஒரு முஸ்லிமான மூமினான ஆணோ பெண்ணோ இந்த ஷரியத்தில் நிலைத்திருக்கவில்லையோ அவர்கள் மறுமையில் நிலைத்திருக்கவில்லை என்று சொன்னால் இந்த ஷரியத்தை விட்டும் அவர்கள் வழி தவறி விடுவார்கள். இந்த ஷரியத்தை விட்டு யார் வழி தவறினார்களோ அவர்கள் மறுமையில் அல்லாஹ்வுடைய கடுமையான தண்டனைக்கு ஆளாக்கப்படுவார்கள் என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இந்த ஷரியத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது நபி அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லுகிறான். நபி அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய கட்டளை அல் குர்ஆன்ல ஏராளமாக இருக்கிறது. ஒட்டுமொத்த குர்ஆனுடைய ஆயத்துக்களும் ஒட்டுமொத்த ஆதாரபூர்வமான சஹீஹான ஹதீஸ்களும் நபி அவர்களுக்கு இறக்கப்பட்டது. நபி அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்ட விஷயங்கள் காரியங்கள் நிறைய அல் குர்ஆனில இருக்கிறது. அதிலே ஒன்றை அல்லாஹ் நபி அவர்களுக்கு கட்டளையிடுகிறான். நபி அவர்களுக்கு கட்டளையிடுவதன் மூலமாக நமக்கும் அல்லாஹ் கட்டளையிடுகிறான். 45வது சூறாவான 45வது அத்தியாயத்தில் 18வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், சும்ம ஜஅல்நாக அலா ஷரீஅத்தின் மினல் அம்ரி ஃபத்தபிஉஹா வலா தத்தபிஉ அஹ்வா அல்லதீன லா யஅலமூன். அல்லாஹ் சொல்லுகிறான், இதன் பின்னர் உம்மை ஷரியத்தில் ஒரு நேரான வழியில், ஷரியத் என்பது அல்லாஹ் கொடுத்த நேரான வழிமுறை, ஷரியத் என்ற இதன் பின்பு, அதாவது ஷரியத் என்ற ஆயத்தோடு இந்த ஆயத்தை ஆரம்பிக்கிறது. சும்ம ஜஅல்நாக அலா ஷரியத்தின், அல்லாஹ் சொல்லுகிறான், இதன் பின்னர் ஷரியத்தில் மார்க்கத்தின் ஒரு நேரான வழியில் நாம் உம்மை ஆக்கியுள்ளோம். ஆகவே நீர், அல்லாஹ் நபிக்கு சொல்லுகிறான், நபியே நீர் அதனையே பின்பற்றுவீராக. அன்றியும் அறியாமல் ஜாகிலியத்தில் இருக்கிறார்களே, அறியாமைத்தன மக்களாக, ஜாகிலியாக்களாக ஜாகிலியத்தில் இருக்கிறார்களே, அவர்களின் மன இச்சைகளை, மன இச்சை என்றால் என்ன? சொந்த விருப்பம், அவர்களின் விருப்பத்தை நீர் பின்பற்றாதீர். ஒரு மூமின் எந்த மனிதனின் தனிப்பட்ட விருப்பத்தையும் பின்பற்றக்கூடாது. அல்லாஹ் அவனுக்கு கொடுத்த ஷரியாவை மட்டும்தான் நபி அவர்களும் பின்பற்ற வேண்டும், மூமின்களும் பின்பற்ற வேண்டும். நபி அவர்களுக்கு இன்னொரு இடத்தில் அல்லாஹ் கடுமையாக எச்சரிக்கிறார், நபியே பூமியில் உள்ள இந்த உலகத்தில் உள்ள பெரும்பான்மையான பேர்களை நீர் பின்பற்றினால் அவர்களெல்லாம் உம்மை வழிகெடுத்து விடுவார்கள். அப்ப எந்த கலாச்சாரத்தை நீங்க பின்பற்றுகிறீர்களோ நீங்கள் வழிகட்டு விடுவீர்கள். அது கிறிஸ்தவ கலாச்சாரமோ, இந்து கலாச்சாரமோ, யூத கலாச்சாரமோ, எந்த கலாச்சாரமோ, இன்னைக்கு மூமின்களுடைய ஈமானை நாசமாக்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் புதிதாக பரவி கொண்டிருக்கிறது. அது என்ன மோசமான கலாச்சாரம் என்பதை அடுத்த வாரத்தில் உங்களுக்கு நாம தெளிவாக சொல்லுவோம். அப்ப எந்த கல்ச்சர், எந்த கொள்கை நம் இஸ்லாத்துக்கு எதிராக இருக்கிறதோ, ஷரியாவை விட்டும் நம்மளை வழிகெடுக்கக்கூடியதாக இருக்கிறதோ, அந்த கொள்கையிலிருந்து நாம எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது இயக்கமாக இருந்தாலும் சரி, நாம் விரும்புகிற கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியில நீங்க இருந்தாலும், எந்த இயக்கத்துல இருந்தாலும், நீங்கள் இருக்கிற இயக்கங்கள், நீங்கள் இருக்கிற அரசியல் கட்சிகள் அல்லது சமூக கட்சிகள், அது ஷரியாவுக்கு எதிராக, குர்ஆன் சுன்னா என்ற உயிர் நாடிக்கும் மேலான கொள்கையான இந்த சத்திய கொள்கைக்கு எதிராக இருக்குமே ஆனால் அந்த இயக்கத்தையும் அந்த கட்சியையும் நீங்கள் தூக்கி வீச வேண்டும். குர்ஆன் சுன்னாவுக்கு எதிராக இல்லாத கட்சியில் நீங்கள் இருக்கலாம், குர்ஆன் சுன்னாவுக்கு எதிராக இல்லாத இயக்கத்தில் நீங்கள் பயணிக்கலாம். குர்ஆன் சுன்னாவை எதிர்க்கும் விதமாக, அதிலிருந்து உங்களை திருப்பும் விதமாக ஒரு குழுவோ ஒரு இயக்கமோ ஒரு கட்சியோ இருக்குமே ஆனால் அதில் நீங்கள் இருப்பது அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் நீங்கள் இழைக்கக்கூடிய துரோகம் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். 2 தினங்களுக்கு முன்பு உத்தரப்பிரதேச மாநிலம் காசியாபாத்துங்கிற ஊர்ல ஒவ்வொரு இந்து வீடா கதவை தட்டி பஜ்ரங் தள், RSS, பாஜக குண்டர்கள் ஒவ்வொரு இந்து வீட்டுக்கும் வெட்டுற வாளும் கோடாரியும் கொடுத்துருக்காங்க. வேணான்னு சொல்றவங்ககிட்ட வலுக்கட்டாயமா கொடுத்துட்டு போறாங்க. எதுக்காக? முஸ்லிம்களை நீங்க தாக்கணும், முஸ்லிம்களை அழிக்கணும். நம்ம எதிரி நமக்கு எதிராக ஆயுதம் ஏந்துறான்னு சொன்னா நம்மளை அழிக்கிறதுக்கு அவன் ஆயுதம் ஏந்தல, நம்மளை பார்த்து பயந்து தான் அவன் ஆயுதம் ஏந்துறான். அந்த ஆயுதத்தை கொண்டு நம்மளை தாக்கவும் முற்படுவான், அழிக்கவும் முற்படுவான். எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நம்ம கடமை. இன்னைக்கு எந்த ஊர்லயாவது முஸ்லிம்கள் எல்லா இடத்துலையும் முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. ஆபத்தான நிலைமையில தான் முஸ்லிம்கள் வாழ வேண்டிய நிலைமை. முஸ்லிம்களுடைய பாதுகாப்புக்காக எந்த முஸ்லிமாவது அல்லது எந்த முஸ்லிம் இயக்கமாவது பாதுகாப்புக்காக ஒரு கத்தி கொடுத்தா, அப்படி கத்தி கொடுப்பவர்களை இந்த அரசாங்கம் சும்மா விட்டு விடுமா? அவர்களின் மீது நடவடிக்கை எடுக்காமல் விட்டு விடுமா? புல்டோசரை வச்சு வீட்டை இடிக்கிறான், பள்ளிவாசலை இடிக்கிறான், மதரசாவை இடிக்கிறான். அநீதிக்கு ஆளாக்கப்பட்ட மக்களாக உத்தரப்பிரதேச மாநிலத்திலும் பாஜக ஆளுகிற மாநிலங்களிலும் முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அடக்கி ஒடுக்குகிறார்கள், அநீதி இழைக்கிறார்கள். அப்படி இருந்தும் அப்பாவி மக்களை அவங்க கையில வாளை கொடுத்து, கத்தியை கொடுத்து, கோடாரியை கொடுத்து, வாய்ப்பு கிடைச்சா அவங்கள கொல்லுங்கன்னு சொல்லி பகிரங்கமா கொடுக்குறான். மீடியாக்கள்ல காட்டிக்கிட்டு கொடுக்குறான், வீடியோ எடுத்து அது சோசியல் மீடியாவுல போட்டே கொடுக்குறான். அரசாங்கம் அவங்க மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஏன் இப்படி செய்யறீங்கன்னு கேட்க கூட ஆள் இல்ல, நாம மட்டும்தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அப்ப எப்படிப்பட்ட ஒரு நிலையில் நாம் வாழுகிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட இக்கட்டான ஒரு சோதனை காலகட்டத்தில நாம் ஈமான்ல உறுதியாக இல்லை என்று சொன்னால், ஷரியத்தில் நாம் உறுதியாக இல்லை என்று சொன்னால் நாம் வழிதவற வேண்டிய நிலை ஏற்படும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அந்த வழிகேட்டிலிருந்து இன்னைக்கு உலகத்துல சத்திய இஸ்லாத்துக்கு, சத்திய ஷரியாவுக்கு எதிராக என்னென்ன கொள்கைகள் இருக்கிறதோ அத்தனை கொள்கைகளை விட்டும், அத்தனை வழிகட்ட பாத்தில்களை விட்டும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம் எல்லோரையும் காப்பாற்ற வேண்டும் என்று துவா செய்தவனாக இறுதி மூச்சு வரைக்கும் ஷரியத்தில் இஸ்லாமிய கொள்கையில் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை, ஒரு உள்ளத்தை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.